புகழ்.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேரு வகை கொள்கின்றது. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோணியாரின் அன்பு பிள்ளைகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புனித அந்தோணியார் வழியாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் தாயாம் திரு அவை ஒரு நினைவை கொண்டாடுகிறது. நமக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித அந்தோணியாரை தவிர வேறு எதுவும் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் தாயாம் திருஅவை புனித மரியாவின் பெருங்கோவில் நேர்ந்தளிப்பு என்ற ஒரு விழாவை கொண்டாடுகின்றது. உங்கள் அனைவருக்கும் விழாவின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Happy feast. அன்பார்ந்தவர்களே, பொதுவாக நேர்ந்தளிப்பு என்று சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலுக்காக, ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்திற்காக உன்னை நாம் நேர்ந்தளிக்கின்றோம். பொதுவாக நேர்ந்தளிப்பு என்பது கிராமத்தில் கடவுளுக்கென்று ஆடுகளையோ அல்லது கோழிகளையோ நேர்ந்தளிப்பார்கள். அதை வேறு எதற்கும் பயன்படுத்த மாட்டார்கள். அப்படிதானே? நம்முடைய திரு அவையிலும் கூட பல்வேறு கிராம பகுதியில் அந்தோணியருக்காக ஆடுகளை, மாடுகளை, கோழிகளை நேர்ந்தளிப்பார்கள். அது கடவுளுக்கென்று அவர்கள் கொடுப்பார்கள், வேறு எதற்கும் அவர்கள் உபயோகப்படுத்த மாட்டார்கள். இப்படியாக நம்முடைய தாயாம் திரு அவையில 5 பெருங்கோவில்கள் நேர்ந்தளிக்கப்படுகின்றது. முதல் பெருங்கோவில் லாத்திரன் பெருங்கோவில் பேராலயம் என்று சொல்லுவார்கள். இரண்டாவது புனித பேதுருவுக்கென்று ஒரு பேராலயம். மூன்றாவது புனித பவுலுக்கென்று ஒரு பேராலயம். நான்காவது புனித லாரன்ஸுக்கு ஒரு பேராலயம். ஐந்தாவது நம்முடைய அன்னை மரியாவுக்கென்று, அதாவது பெரிய நாயகி அன்னை மரியாவுக்கென்று அவர்கள் பேராலயத்தை நிர்ணயிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஒவ்வொரு உடைய ஆலயத்திற்கும் ஒவ்வொரு வரலாறு உள்ளது. நம்முடைய ஆலயம் திருத்தலம் யாருக்காக நிர்ணயிக்கப்படுகிறது? எந்த புனிதருக்காக? புனித அந்தோனியருக்காக. நமக்கென்று ஒரு வரலாறு உள்ளது, நமக்கென்று ஒரு தனிச்சிறப்பு உள்ளது. அதே போன்றுதான் ஒவ்வொரு பேராலயத்துக்கென்று ஒவ்வொரு தனிச்சிறப்பு உள்ளது. அன்பார்ந்தவர்களே, 4ஆம் நூற்றாண்டில ரோமை நகரத்தில் யோவான் என்ற ஒருவர் வாழ்ந்தார். அவர் மிகவும் அன்னை மரியா மீதும் ஆண்டவர் மீதும் பற்றுள்ள அன்பார்ந்த ஒரு மகனாக அவர் இருந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில குழந்தை செல்வம் ஒன்று அவருக்கு இல்லை. அவர் தினந்தோறும் ஆண்டவரிடமும் அன்னை மரியாவிடம் மண்டியிட்டு ஜெபிக்கும் பொழுது அன்னை மரியாள் ஒரு முறை அவருக்கு காட்சி கொடுக்கின்றார். அப்பொழுது எஸ்காலில் என்ற ஒரு இடத்திற்கு அன்னை மரியாய் அவர்களை அழைத்து கொண்டு இங்கு எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டும்படியாக அவர் வினையும் பொழுது ஆலயத்தை கட்ட அவர் தூண்டுகின்றார். அது பனிமூட்டம் நிறைந்த ஒரு இடமாக இருக்கிறது. அங்கு அன்னைக்கென்று ஒரு ஆலயம் கட்ட அன்னை மரியாள் கேட்டுக்கொண்ட பொழுது அவர் ஆலயத்தை கட்ட துணிகின்றார். நம்முடைய தமிழ்நாட்டில் பனிமய மாதா எங்க இருக்கிறாங்க? தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் மிக பிரபலமான ஒரு ஆலயமாக, கோவிலாக, திருத்தலமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எப்படியாக அவர் திருத்தந்தை லிபேரியஸ் என்னிடம் சொல்லும் பொழுது அன்னை மரியாள் எனக்கு காட்சி கொடுத்து இந்த இடத்தில் ஆலயம் கட்ட என்னை தூண்டினார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த திருத்தந்தையும் ஒப்புக்கொண்டார். அவர் அன்னை மரியாவுக்கென்று ஆலயம் கட்ட இந்த திருத்தந்தையும் அவர்களும் சேர்ந்து கட்டுகின்றார்கள். அப்பொழுது நெஸ்டோரியஸ் என்ற ஒரு ஆயர் ஒரு தப்பறை கொள்கையை எடுத்து கூறுகின்றார். என்னவெனில், அன்னை மரியாள் இயேசுவுக்கு மட்டுமே தாயாக இருந்தாள். அன்னை மரியாள் ஆண்டவருக்கு தாயாக இல்லை. எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 100% கடவுளாகவும் 100% மனிதனாகவும் இருந்தார். அன்னை மரியாள் இந்த 100% மனிதர் உடைய இயேசுவிற்கு மட்டுமே அவர் தாயாக இருந்தார். ஆனால் இறைவனுக்கு தாய் இல்லை என்று அவர் ஒரு தப்பறை கொள்கையை வெளிக்கொணர்கின்றார். அப்பொழுது இந்த திருத்தந்தை எதிர்த்து அவர் இந்த தப்பறை கொள்கைக்கு எதிர்க்காக அவர் போராடுகின்றார். அப்பொழுது அன்னை மரியாள் காட்சி கொடுத்த அந்த இடத்தில் மீண்டும் காட்சி கொடுத்து, இதோ நான் கடவுளுடைய தாய் என்று தன்னை முழுமையாக அவர் வெளிப்படுத்துகின்றார். அப்பொழுது இந்த திருத்தந்தை மீண்டும் ஒரு முறை 431 எபேசில் ஒரு கூட்டத்தை நிறுவி அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் தாயாக இருக்கிறார் என்று அந்த கொள்கையை அவர் நிறுவுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இதனை மூன்றாம் சிக்ஸ்துஸ் என்பவர் அந்த ஆலயத்தை புதுப்பிக்கின்றார். அப்பொழுது ஐந்தாம் பத்திநாதர் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பனிமய மாதாவை கொண்டாட வேண்டும், பனிமய மாதாவுடைய அருள்நிலைகளை அனைவரும் உணர வேண்டும் என்று அவர் வெளிக்கொணர்ந்தார். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், நாமெல்லாம் திருமுழுக்கு வழியாக கடவுளுக்கென்று நேர்ந்தளிக்கப்பட்ட மக்களாக நாம் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? மிக அழகாக 1 கொரிந்தியர் 3:18 நாம் வாசிக்கின்றோம். ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவிலாக இருக்கின்றீர்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் ஆலயத்துக்கு உள்ள வருகின்றோம். வரும்பொழுது நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்போம்? கடவுளை பார்க்குறோமோ இல்லையோ, என்ன பண்ணுப்போம்? மேலே பார்ப்போம். ஃபேன் ஓடுதா இல்லையா, நல்லா காற்று வருதா இல்லையா, நல்ல ஒரு காற்று வரக்கூடிய இடத்தில் நாம அமர வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவோம். அப்படிதானே? அப்படி காற்று வரலாம் அந்த இடத்துல காலியாக இருக்கும், யாருமே அமர மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்படியாக நம்முடைய உள்ளத்தில் ஆண்டவர் குடிகொள்ள வரும்பொழுது ஆண்டவர் அதை தான் பார்க்கின்றார். உங்களுடைய உள்ளம் சுத்தமாக இருக்கிறதா? ஆண்டவருக்கென்று நேர்ந்தளிக்கப்பட்ட உங்களுடைய உள்ளம் எவ்வாறாக இருக்கிறது என்று ஆண்டவர் பார்க்கின்றார். அன்பார்ந்தவர்களுடைய உள்ளத்தை ஆண்டவர் குடிகொள்ளும் ஆலயமாக நாம் மாற்ற வேண்டும். இது முதல் சிந்தனையாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்துல நாம் ஆராதனையிலே அதிகமாக தியானித்தோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அதற்கு முன்பாக அவர் என்ன புதுமை செய்தார்? 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பலுகி 5000 பேருக்கு அவர் கொடுத்தார். அவர் புதுமை செய்த இடம் எது? ஒரு பாலைவனம். ஒரு பாலைவனத்துல ஏதாவது வளரக்கூடுமா? பாலைவனத்துல ஒன்றுமே வளராது. அது வெறுமையை குறிக்கிறது. அங்கு ஒரு செடியை கூட வளராது. இப்படியாக நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் வெறுமையாக இருக்கும் பொழுது, ஆண்டவர் அங்கு இருக்கும் பொழுது நாம் நிறைவை பெறுகின்றோம். ஆண்டவர் நம்முடைய துக்கங்களை மகிழ்ச்சியாக மாற்றுகின்றார். இப்படியாக அங்கு இருக்கும் மக்கள் இந்த புதுமைகளை பார்க்கின்றார்கள். நாம் இவரோடு இருந்தால் நமக்கு இன்னும் அதிகமாக உணவு கிடைக்கும், நாம உழைக்க தேவையில்லை, அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டு நாம இங்கேயே இருந்து விடலாம் என்று மக்கள் கூட்டத்தினர் நினைக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை அனுப்புகின்றார். அதற்கும் ஒருபடி மேலாக சீடர்கள், என்னுடைய போதகர், என்னுடைய ரபி பல்வேறு அற்புதங்களை செய்கின்ற ஒருவராக இருக்கின்றார். அதனால் அவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொள்கின்றார்கள். என்னுடைய ரபிதான் இந்த உலகத்திலே நல்ல அதிகமான புதுமை செய்கின்றார் என்று அவர்கள் பெருமையாக பேசுகின்றார்கள். இதை பார்த்த ஆண்டவர் அவர்களை மறுகரைக்கு செல்ல வினைகின்றார். மிக அவசரமாக அவர்களை மறுகரைக்கு அவர்கள் செல்ல வினைகின்றார். அன்பார்ந்தவே, நம்முடைய வாழ்க்கையில எங்கு மகிழ்ச்சி இருக்கிறதோ அங்கு நாம் நிறைவாக இருக்க ஆசைப்படுவோம். அப்படிதானே? எந்த இடத்துல மகிழ்ச்சி இருக்கிறதோ நாம அங்கேயே இருந்து விடலாம் என்று நாம் நினைக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வு என்பது மகிழ்ச்சியும் துக்கமும் நிறைந்த ஒன்றாக இருக்கிறது. எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டும் நிலைத்து நிற்காது. நம்முடைய வாழ்க்கையில துக்கங்களும் கஷ்டங்களும் வரும். அதை நாம் சமாளிக்க வேண்டும். அதனால்தான் மிக அழகாக மறைந்த முன்னாள் திருத்தந்தை சொல்லுவார் பிரான்சிஸ் அவர்கள், ஆண்டவர் கடவுளின் நற்செய்தி என்ற ஒரு கோட்பாட்டில நாம் அனைவரும் கிறிஸ்துவ வாழ்வில மையத்திற்கு செல்ல வேண்டும். பல்வேறு சமயத்துல நாம இந்த ஓரத்தோடு வாழ்ந்து விடுகின்றோம். கிறிஸ்துவ வாழ்க்கையில நாம மையத்திற்கு செல்ல நாம் வினைவது கிடையாது. மையத்திற்கு போனால் அங்கு பல்வேறு செயல்கள் நாம் செய்ய வேண்டும். அதனால ஓரமா ஒரு பூசை கண்டுவிட்டு நாம சென்று விடலாம், ஒரு குறிப்பிட்ட செயல்களை செய்துவிட்டு நாம சென்று விடலாம் என்று பல்வேறு சமயத்துல நாம் மையத்திற்கு வராத ஒரு கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்கின்றோம். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கரை ஓரம் இருந்த தன்னுடைய சீடர்களை மையத்திற்கு, வாழ்க்கையுடைய மையத்திற்கு கொண்டு போகின்றார். அங்குதான் அவருடைய நம்பிக்கையை சோதிக்க அவர் மையத்திற்கு கொண்டு செல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இன்பங்களும் இருக்கும், துன்பங்களும் இருக்கும். அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது செய்தியாக, அவர்கள் எப்பொழுது காலை முழுவதும் இரவு முழுவதும் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் எப்பொழுது வரார்? எந்த காவல் வேலையில வராரு? நான்காம் காவல் வேலை. இரவு முழுவதும் அவர்கள் வேதனையோடு துக்கங்களோடு இருக்கின்றார்கள், கஷ்டத்தோடு இருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான்காம் காவல் வேளையில் வருகின்றார். இந்த நான்காம் காவல் வேலை அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை அதை குறிக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் காலம் தாழ்த்தலாம், ஆனால் தராமல் இருக்க மாட்டார். பல்வேறு சமயத்துல நம்ம வாழ்க்கையுடைய போராட்டங்களை நாம் எதிர்கொள்ள தயங்குகின்றோம். நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் ஆண்டவர் உடனடியாக தீர்வை கொடுக்க வேண்டும் என்று நாம் வினைகின்றோம். வேறில்லாத மரமும் போராட்டம் இல்லாத குணமும் இருந்து என்ன பயன்? ஒரு மரத்திற்கு வேர் இல்லை என்றால் என்ன ஆகும்? அது மடிந்து போகும், மிக விரைவாக அது மடிந்து போகும். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில போராட்ட குணம் ஒன்று இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை மிக விரைவாக அழிந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, பட்டாம்பூச்சி இருக்கிறது. அது கூட்டு புழுவாக இருக்கும் பொழுது மிக கடினமான வெளிவருவதற்கு அது மிக கடினமாக உழைக்கின்றது. நம்ம வெளியிருந்து பார்க்கும்பொழுது அந்த பட்டாம்பூச்சி அந்த கூட்டு புழுவில் ரொம்ப கஷ்டப்படுது என்று வெளியிலிருந்து நாம உடைத்தால் என்ன ஆகும்? செத்து போகும். அது தானாக உடைந்து வரும்பொழுதுதான் மிக அழகாக வண்ணத்து பூச்சியாக வருகின்றது. பல்வேறு சமயத்துல இப்படிதான் நாம் உதவி செய்கிறோம் என்று பல்வேறு நபரை நாம காயப்படுத்தி விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, போராட்ட குணம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இரண்டாவது செய்தியாக கொடுக்கின்றார். மூன்றாவதாக, ஆண்டவர் ஆண்டவர்தான் என்று பேதுரு, ஆண்டவரே நீதாம் என்றால் நான் கடல் மீது நடந்து வர எனக்கு ஆணையிடும் சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாரு?
நடந்து வா என்று சொல்கின்றார். அவரும் நடந்து போகின்றார். அவருக்கு முன்பாக ஆண்டவர் இருக்கின்றார். அவருடைய பின்பாக அலைகள் எழுந்து வருகிறது. அவர் முன்பாக இருக்கும் ஆண்டவரை மறந்து பின்புறமாக இருக்கும் அலைகளை பார்க்கும் பொழுது அவர் தண்ணீரில் முழுகின்றார். அன்பார்ந்தவர்களே, பல்வேறு சமயத்துல நாமும் இப்படிதான் ஆண்டவர் முன்பாக இருக்கும் பொழுது ஆண்டவரை காணாமல் நம்முடைய பின்புறம் நம்முடைய பாவங்களை நாம் நினைக்கும் பொழுது மீண்டும் நாம் அந்த பாவத்திலே விழுகின்றோம். அப்பொழுது ஆண்டவர் இரண்டு அழைப்பினை கொடுக்கின்றார். முதல் அழைப்பு, அவர்கள் தன்னுடைய சகோதரோடு அந்திரேயாவோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் அவரை அழைக்கின்றார். அதே போன்று இன்றும் வா என்று பேதுருவை அழைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பல்வேறு சமயத்தில் ஆண்டவர் நம்மை தினந்தோறும் அழைத்து கொண்டிருக்கின்றார். நாம் ஆண்டவருடைய அழைப்பை கேட்காமல் நம்முடைய பின்புறம் என்ன இருக்கிறது என்று நாம் பார்த்து கொண்டு அதன்படியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முன்புறம் ஆண்டவர் இருக்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்கின்றார். என்ன சொல்றாரு? நம்பிக்கை குன்றியவனே. அன்பார்ந்தவர்களே, நம்பிக்கை இல்லை என்று அவர் சொல்லவில்லை, மாறாக நம்பிக்கை குன்றியவன் என்று சொல்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம ஆண்டவரை நம்புகின்றோம். நம்முடைய நம்பிக்கை எவ்வாறாக இருக்கிறது? அவர் கடலில் முழுகும் பொழுது யாரை கூப்பிட்டார்? தன்னுடைய சகோதரர் அங்கு இருக்கிறார், தன்னுடைய சீடர்கள் அங்கு இருக்கிறார்கள். ஆனால் பேதுரு யாரை அழைத்தார்? ஆண்டவர் இயேசுவை அழைத்தார். தன் நம்பிக்கை குறையும் பொழுது அவர் ஆண்டவரை அழைக்கின்றார். அதில் நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு சமயத்துல நாம யாரை அழைக்கின்றோம்? என்னால் இது இயலவில்லை, என்னால் இது முடியவில்லை என்று சொல்லும் பொழுது நாம் யாரை நாடி செல்கின்றோம்? புனித பேதுரு தன்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கை குன்றியவராக இருந்தாலும் அவர் ஆண்டவரை அழைக்கின்றார். அன்பார்ந்த நம்முடைய வாழ்க்கையில நாம கடவுளை சார்ந்து வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்பிக்கை குன்றியவரை காப்பாற்றினாரா இல்லையா? ஆண்டவர் நம்பிக்கை குன்றியவரை காப்பாற்றினார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார் என்றால் நம்முடைய நம்பிக்கை வைத்து அல்ல, மாறாக ஆண்டவருடைய இரக்கத்தின் குணத்தை வைத்து நம்மை பாதுகாக்கின்றார். இஸ்ரேல் மக்கள் பல்வேறு நிலையில் ஆண்டவரை விட்டு அவர்கள் பாவம் செய்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை ஒருபோதும் விடவில்லை. ஏனென்றால் அவர்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தார்கள் என்பதற்காக அல்ல, ஆண்டவர் அவர்கள் மீது தன்னுடைய இரக்கத்தை வைக்கின்றார். இப்படியாக திருப்பாடல் 103 நாம் மிக அழகாக வாசிக்கின்றோம். தந்தை தம் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இரக்கம் காட்டுகின்றார். அன்பார்ந்த இந்த உலகத்தில் நாம் வாழ்வது ஆண்டவருடைய இரக்கத்தினாலே.
பல்வேறு சமயத்தில் நாம ஆண்டவர் இரக்கத்தை மறந்து விடுகின்றோம். என்னால் தான் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், என்னால் தான் இவையெல்லாம் செய்து முடிக்கிறது என்று நாம் தன்னை முன்னிலை வகிக்கும் பொழுது ஆண்டவர் இரக்கத்தை நாம் பெறாத மக்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் புனித அந்தோனியாருடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம், நாளை சிறப்பிக்கின்றோம். தன்னை முழுமையாக ஆண்டவருக்கு அவர் அர்ப்பணித்தார் என்றால் அதில் எல்லளவும் ஐயமில்லை. எப்பொழுதும் தன்னுடைய நம்பிக்கை குன்றிய பொழுது அவர் ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்தார். அவர் ஆண்டவரிடம் தினம்தோறும் திருப்பலியில் பங்கேற்று தன்னுடைய நம்பிக்கையை இன்னும் அதிகமாக அவர் பலப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்குது என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கென்று தன்னுடைய உள்ளத்தை அவர் நேர்ந்தளித்தார். புனித அந்தோனியாருடைய கையில மூன்று பொருள் இருக்கு. என்னென்ன இருக்கும்? திருவிவிலியம், சிலுவையா, குழந்தை இயேசு, லீலி மலர் ஒன்று இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த லீலி மலர் தான் அன்னை மரியாவை குறிக்கிறது. அவர் அன்னை மீது மிகுந்த பற்று உள்ள ஒரு புனிதராக இருந்தார். எவ்வாறு அன்னை மரியாவுக்கென்று ஆலயம் நேர்ந்தளிக்கப்பட்டதோ அதே போன்று ஆண்டவருக்காக தன்னை முழுமையாக அவர் நேர்ந்தளித்தார். ஆண்டவர் முன்னிலையில் அவர் நிறைவு பெற்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாமும் ஆண்டவருக்கென்று நம்மை முழுமையாக நேர்ந்தளிப்போம். ஆண்டவர் முன்னிலையில் நாம் இறை ஆசீர் பெறுவோம். அனைவரும் எழுந்து நிற்போம்.